Hi friends, welcome to our channel. Tamil Thiyagarajan எழுதிய நேசம் கமழும் பூமழையே ஸ்டோரி தான் கேட்டுட்ருக்கோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டோரிக்கு நம்ம சேனலில் தனியாக பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஆரம்பத்திலேருந்து எந்த வித இடையூறும் இல்லாமல் கேட்க முடியும். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். பூமழை இருபது. இவளிடம் கெஞ்சி பயனில்லை என்று உணர்ந்த தீக்ஷிதன், நானும் பொறுமையா பேசிட்டு இருந்தா ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. நீ இங்க இருந்து போகணும்னு நினைச்சா நடக்கிறதே வேற. எந்த அன்பாலயத்திற்காக சேவை செய்யணும்னு நினைக்கிறியோ அந்த அன்பாலயத்தையே இல்லாம பண்ணிடுவேன். இந்த சில கால பழக்கத்தில் அவன் அப்படி செய்யக்கூடியவன் இல்லை என்ற நம்பிக்கை மனதில் இருக்க, என்ன என்ன மிரட்டி பாக்குறியா? உன் மிரட்டலுக்கு எல்லாம் மசிகிற ஆள் இல்ல இந்த தீபிகா. மிரட்டல் எல்லாம் இல்ல, நீ இங்க இருந்து போனா அடுத்த செகண்ட் என்ன நடக்கும்னு உனக்கு தெரியப்படுத்துறேன். அவனை அலட்சிய பார்வை பார்த்தாள். நீ பார்த்து பழகின தீக்ஷிதன் மாதிரி இல்ல ஜிடி. நான் நினைச்சது நடக்கணும்னா எந்த எல்லைக்கும் போவேன். அது உனக்கு தெரியாது. வேணும்னா பிசினஸ் சைட்ல விசாரிச்சு பார்த்துக்க. அவள் கண்களை உற்று நோக்கியபடி அலட்சியமாக கூறினான். இவன் எதற்கும் துணிந்தவனாக இருப்பானோ? பிசினஸில் நம்பர் ஒன்னாக இருப்பவன், எல்லாவற்றையும் செய்யும் செல்வாக்கு பெற்றவன். இவனை எப்படி எதிர்ப்பது என்ற பயம் தீபிகாவின் மனதிற்குள் விஸ்வரூபம் எடுக்க துவங்கியது. நான் உயிரோடு இருந்தா தானே நீ என்னை மிரட்டுவ? நான் செத்துட்டா என்ன பண்ணுவ? நானே இல்லைன்னா உன்னால என்ன பண்ண முடியும்? ஆத்திரமும் அழுகையும் ஒரு சேர கேட்டாள். முதல்ல இந்த அழுகையை நிறுத்து. நீ அழுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அப்புறம் என்ன கேட்ட? நீ உயிரோட இருந்தாதான் மிரட்டுவேனா? சில நொடிகள் மௌனம் அவ்விடத்தை சூழ்ந்தது. இனிமே உன் உயிர் உனக்கு சொந்தமானது இல்ல, அது என்னோடது. அதை எடுக்கணும்னா கூட அது என்னோட விருப்பத்தோட தான் நடக்கும். நீ நினைச்சாலும் உன்னால சாக முடியாது, விட்டுடவும் மாட்டேன். நீ சாகிறதுக்காக நான் உன்னை கல்யாணம் பண்ணல. இதுக்கு மேல உன் மனசுல இப்படி ஒரு எண்ணம் வந்தா கூட அதோட விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும், அடிக்குரலில் கூறினான். ஓ, அந்த அளவுக்கு பெரிய ஆளா நீ என்றவள் பழக்கூடையில் இருந்த கத்தியை எடுக்க நினைத்து கை நீட்ட மறுநொடி அந்த கையை இறுக பற்றி இருந்தான் தீக்ஷிதன். உள்ளுக்குள் ஒரு நொடி அதிர்ந்திருந்தாலும் அதை வெளிக்காட்டாது, இப்பதானே உன்கிட்ட சொன்னேன், அப்புறம் எதுக்கு இந்த வேண்டாத வேலை? வார்த்தைகளை கடித்து துப்பினான். வார்த்தைகளின் இறுக்கம் கையிலும் கூடியிருந்தது. அவனிடமிருந்து கையை விடுவிக்க முயன்றாள். கையின் பிடி தளரவே இல்லை. எவ்வளவோ முயன்றும் பயனளிக்காது போய், கையை விடு என்றாள் வலியோடு. பிடியை மேலும் இறுக்கினான். மென்மையான புஜங்களில் அவன் பிடித்த இடம் தாண்டி இரத்த ஓட்டமே நின்றிருந்தது. வலியில் கண்களில் நீர் துளிர்த்தது.
என்னை மீறி ஏதாவது செய்ய நினைக்கிறது இதுவே கடைசியாக இருக்கட்டும். கைப்பிடியை தளர்த்தினான். வேகமாக அவனிடமிருந்து கைகளை உருவிக்கொண்டாள். அவன் பிடித்த இடம் கன்றிச் சிவந்திருந்தது. இப்ப நான் என்னதான் பண்ணணும்? என்னை ஏன் இப்படி சித்திரவதை பண்ற? நான் உனக்கு என்ன பாவம் செஞ்சேன்? நீ எந்த பாவமும் செய்யல, நீ என்னை தான் பாவம் செய்ய வைக்கிற. அவள் கையை பார்த்தபடியே கூறியவன், ஓகே, உனக்கு ஒரு ஆப்ஷன் தாரேன் என்றான் யோசனையோடு. என்ன சொல்ல வருகிறான் என புது பயத்தோடு அவனை ஏறிட்டாள். என்னோட மனைவியா இந்த ஒரே ஒரு வருஷம் என் கூட இரு. நம்ம பிரச்சனை நம்மளோட இருக்கட்டும். எங்க அம்மாவுக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ எதுவும் தெரியக்கூடாது. இந்த ஒரு வருஷ காலத்துல உனக்கு என் மேல் காதல் வரலன்னா நீ தாராளமா அதுக்கப்புறம் என்னை விட்டு பிரிஞ்சு போயிடலாம். நானே உனக்கு லீகலா டிவோர்ஸ் தந்துடுறேன். அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையில் எந்தவித பிரச்சனையும் பண்ண மாட்டேன். யோசிக்க துவங்கி இருந்தாள் தீபிகா. இவனை எதிர்த்து நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. நம்மால சாரதாமாவும் அன்பாலயமும் பாதிக்கப்படக்கூடாது. அவன் பேச்சை தொடர்ந்தான். நல்லா யோசிச்சு பாரு. அதுவரை நீ அன்பாலயத்துக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அது என் சார்பா கரெக்டா சென்றடையும். அதை விட்டுட்டு என் பேச்சை மீறி ஏதாவது பண்ண நினைச்சா உன் அன்பாலயத்தில் இருக்கிற அத்தனை குழந்தைகளும் இருக்க இடமில்லாமல் போற நிலைமை வரும். அதை நான் செய்யணும்னு தான் எதிர்பார்க்கிறியா? சளைக்காது மனதின் ஆசைகளை புறம் தள்ளி வைத்து வியாபாரம் பேசும் யுக்தியினை கையாண்டு பேசினான். ஆழ்ந்த மூச்சு விட்டவள், நீ சொல்ற மாதிரி இந்த ஒரு வருஷம் உன் கூட இருக்கேன். ஆனா அடுத்த வருஷம் இதே நாள் எனக்கு டிவோர்ஸ் கொடுத்து என்னை அனுப்பிடணும். அப்புறம் பேச்சு மாறக்கூடாது. இப்ப மாதிரி என்னை ஏமாத்த நினைக்க கூடாது. கண்டிப்பா அப்பவும் நீ என்கிட்ட இதே மாதிரி டிவோர்ஸ் கேட்டா கட்டாயமா அதுக்கு மேல உன்னை நான் ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். நீ என்னை நம்பலாம். இந்த ஒரு வருஷத்துல என்கிட்ட நீ வேற எதையும் எதிர்பார்க்க கூடாது, பதட்டத்தோடு கூறினாள். அவளை பொறுத்தவரை அவள் அனாதையாக காரணம் யாரோ இருவரின் கீழ்த்தரமான காதல். தான் முறையற்ற உறவினால் வந்த குழந்தையாக இருக்கும் என்று அவள் மனதிலே ஆழ பதிந்து விட்டிருந்தது. காரணம் பலரது பேச்சுக்கள். ஆனால் அவள் அனாதையான காரணம் அறிய வரும் பொழுது அவளது மனநிலை எப்படி இருக்கும்? அவள் அன்னையை மன்னிப்பாளா? அதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதனால் அவனை தான் காதலிப்பதென்பது சாத்தியமே இல்லை. இந்த ஒரு வருடம் பாதுகாப்பாக இருந்தால் போதும் என்றெண்ணியே கேட்டாள். அவளது இந்த கேள்வி அவனுக்குள் ஆயிரம் ஆயிரம் உணர்வுகளை தூண்டியது. சோ என் கூட இருக்க ஒத்துக்கிட்ட. ஆமா, அப்படி எதை எதை எதிர்பார்க்க கூடாதுன்னு கொஞ்சம் தெளிவா சொன்னா வசதியா இருக்கும். கருமம், இந்த லூசுக்கிட்ட வாயை விட்டு தொலைச்சிட்டேனே, அறிவே இல்லாம போயிடுச்சு எனக்கு. இப்ப என்னத்தை சொல்றது யோசித்தாள். என்னம்மா பலத்த யோசனையா இருக்கு? சொல்லிட்டா நானும் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்க முயற்சி பண்ணலாம். அது அது வந்து ஒரு கணவன் மனைவி கிட்ட எதிர்பார்க்கிற எந்த உரிமையும் நீ என்கிட்ட எதிர்பார்க்க கூடாது. சரியாகத்தான் சொல்கிறோமா என யோசித்து கொண்டே தயங்கியபடி கூறினாள்.
கணவன் மனைவி கிட்ட எதிர்பார்க்கிற உரிமையா? விடாக்கண்டனாக அடுத்த கேள்வியை முன்வைத்தான். தலையில் அடித்து கொண்டாள் தீபிகா. ஆனால் மனதில் இருந்த பயம் சற்றே விலகியிருந்தது. அவள் கண்களின் தவிப்பையும் பதில் கூற தயங்கி துடிக்கும் செவ்விதழ்களையும் பார்வையால் பருகியவன், டயர்டா இருப்ப, போய் தூங்கு, எனக்கு தூக்கம் வருது. என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகணும்னு நினைச்சு ஏதாவது பண்ண நினைச்சா கூட என்னோட இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டியிருக்கும். அமைதியாக ஆரம்பித்தவன் எச்சரிக்கும் குரலில் அவளை மிரட்டிவிட்டே படுக்கைக்கு சென்றான். பிரகதீஷ் வீடு. அந்த வீட்டில் ஒருத்தராவது நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்களா? நீங்க என்னடானா நீங்களும் சேர்ந்து அந்த தீபிகாவுக்கு சப்போர்ட் பண்றீங்க. அப்ப நாம பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆனாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? மீண்டும் கணவனிடம் துவங்கினார் வடிவு. ஏண்டி, உனக்கெல்லாம் ஒரு விஷயத்தை சொன்னா புரியுமா புரியாதா? எனக்கு நீங்க சொல்ற எதுவும் புரிய வேண்டாங்க. எனக்கு என் பிள்ளைங்களோட நல்லதுதான் முக்கியம். மாப்பிள்ளைக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சா ரம்யா நல்லா இருப்பா. அதுக்கு முதல்ல அந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து எதுனாலும் என்கிட்ட பேசுங்க. ஏம்மா அப்பாவை டென்ஷன் ஆக்கிக்கிட்டே இருக்க? கொஞ்ச நேரம் சும்மா இருமா, எதுனாலும் அப்புறமா பார்த்துக்கலாம். பிரகதீஷ் தாயை அடக்க முயன்றான். எப்பறமா பாக்குறது? மாப்பிள்ளைக்கு வேலை கிடைக்காம போனா அவங்க வீட்டில் உள்ளவங்க உன் அக்காவை நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க. அதை பத்திலாம் இந்த வீட்டில் யாருக்கு அக்கறை இருக்கு? லூசாமா நீ? என்னமா உன் மாப்பிள்ளை கவர்மெண்ட் எக்ஸாம்ல பாஸ் ஆகி வேலையை கை மேல வச்சுக்கிட்டு இதனால வேலை கிடைக்காம போயிடுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்க? தொண்ணூத்தி ரெண்டு போஸ்டிங்க்கு மூணு லட்சத்துக்கு மேல ஆட்கள் எக்ஸாம் எழுதுறாங்க. அதுல ஒருத்தரா தான் உன் மாப்பிள்ளையும் எக்ஸாம் எழுதிட்டு இருக்காரு. ஒரு வேளை உன் மாப்பிள்ளை எக்ஸாம்ல பாஸ் ஆகி இந்த கேஸால வேலை கிடைக்காம போற மாதிரி இருந்தா மாமா வீட்டுல நாங்களே பேசுறோம். அதை இப்பவே செஞ்சா குறைஞ்சா போயிடுவீங்க. அதை தான் புள்ள தெளிவா சொல்றான்ல, அப்புறம் என்ன சொன்னதையே சொல்லிட்டு இருக்க? உன் மகளும் மாப்பிள்ளையும் செஞ்சது தப்பு, அதுக்கு தான் கேஸ் போட்டிருக்கு. ச்சே, அந்த குடும்பத்துக்கு போனதுல ரம்யாவும் இப்படி ஆயிட்டாளே, வேதனையோடு கூறினார். அவ என்ன பண்ணுவாப்பா? பொண்ணுங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அங்க என்ன கொடுமை நடந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு அனுசரிச்சு போகணும். தப்பை எதிர்த்து பேசிட்டா அம்மா வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுவோம், வாழா வெட்டின்னு முத்திரை குத்திடுவாங்க. இது மாதிரியான முரண்பாடுகள் தான் இவ மாதிரி பொண்ணுங்களையும் இந்த தப்புக்கு உடன் போக வைக்குது. அதுக்கேத்த மாதிரி நம்ம அம்மா மாதிரி ஆளுங்க பல பேர் இந்த உலகத்துல இருக்காங்க. அதுவரை அமைதியாக இருந்த வசுமதி கூறினாள். நீ ஏன் என்ன சொல்ல மாட்ட? இவ ஆசைப்படுறான்னு ஜே ஜெனரலா என்ன மண்ணாங்கட்டியோ அதை படிக்க வைக்கிறீங்கல்ல, அந்த கொழுப்பு தான் இவளை இப்படியெல்லாம் பேச வைக்குது.
அது ஜெனரல் இல்லம்மா, ஜேர்னலிசம். முதல்ல உன்ன மாதிரி அம்மாக்கள் திருந்த வேண்டுமா. குழந்தைங்கிறது கடவுள் நமக்கு நேரடியா கொடுக்கிற வரம். அது ஆணோ பெண்ணோ அதன் மேல் அன்பு காட்டி வளர்க்கறது நம்ம பொறுப்பு. முடியாதுன்னா குழந்தை பெத்துக்காதீங்க. இப்ப அதற்கான எத்தனையோ வழிமுறைகள் இருக்கே. ஏய் ஏய் நிறுத்து, பெத்தவங்க கிட்ட பேசுற பேச்சா இது? உன் வாய்க்கு எவன் வந்து வாயிலேயே போட போறானோ? ம் போடுவான் போடுவான், அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருப்பான். நானும் பேசக்கூடாதுன்னு அமைதியா இருந்தா நீ ஓவரா தான் போயிட்டு இருக்க. அக்கா வயிற்றுல இருக்கிறது என்ன குழந்தையா இருந்தாலும் அதை பெத்து நல்லபடியா வளர்க்க சொல்லு. இதுக்கு மேல யாராவது ஏதாவது செய்ய நினைச்சா அப்புறம் நானே அவங்களுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியிருக்கும். சீட்டி அடித்தான் பிரகதீஷ். என்னம்மா லேடி ஜேம்ஸ் பாண்ட் திடீர்னு பொங்கிட்ட, சூப்பர்டா. படுபாவி, வந்த உடனேயே என் பிள்ளைங்களை எனக்கு எதிராக திருப்பிட்டா. மீண்டும் தீபிகாபுரம் சென்றார். உன் பிள்ளைங்க அவங்க எப்ப உன் சார்பா இருந்தாங்க? ஏதோ அந்த ரம்யா தான் உன் பேச்சை கேட்டு அப்பாவியா இருந்தா. அந்த பாவத்துக்கு நாங்க சொல்லியும் கேட்காம அடம் பிடிச்சி அந்த குடும்பத்துல கட்டி வச்சு அவ வாழ்க்கையையே இப்படி பண்ணிட்ட. நான் அவங்க இப்படிப்பட்டவங்கன்னு நினைச்சா பண்ணுனேன்? எல்லாம் நல்ல இடமா தெரிஞ்சதால தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். இப்படி ஆயிடுச்சு. அதுக்கு தான் இவளை வெளியே கட்டி கொடுக்காம எங்க அண்ணன் மகனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு இருந்தேன். அதையும் நாசம் பண்ணிட்டா அந்த பாவி. சிலர் சொன்னா திருந்துவாங்க, சிலர் என்ன சொன்னாலும் பட்டு தான் திருந்துவாங்க. உங்க அம்மா அதுல ரெண்டாவது ரகம். அதனால பேசி பயனில்லை, போய் தூங்குங்க என்று எழுந்தவர் தனது அறைக்கு சென்றார். அவரவர் அறைக்கு செல்ல தன் இரண்டு பெண்களின் வாழ்விலும் பிரச்சனையாக வந்தவள் தீபிகா தான் என்ற எண்ணம் அவர் மனதில் ஊறிப்போனது. வீட்டிலிருந்து வெளியேறும் நாளுக்காக தீபிகா காத்திருக்கும் விஷயம் அறியாது அந்த வீட்டை விட்டு எப்படி துரத்துவது என யோசிக்க துவங்கினார் வடிவு. பூமழை இருபத்தி ஒன்று. விண்ணை கவ்வியிருந்த இருளை பொருட்படுத்தாது தனது ஸ்கூட்டியை பார்க் செய்துவிட்டு வீட்டிற்குள் புது உற்சாகத்தோடு நுழைந்தாள் பிரதன்யா. பிரகதீஷ் தீட்சிதனின் சொந்தம் என்பதால் புது தைரியம் பிறந்திருந்தது. என்னம்மா இந்நேரத்துக்கு தனியா வந்திருக்க? என்னை கூப்பிட்டு இருக்கலாம்ல, நான் வந்திருப்பேனே. தந்தை மாணிக்கத்தின் குரலில் சுதாகரித்தவள், பக்கத்துல தானப்பா, அதான் நானே வந்துட்டேன். உன் ஃப்ரெண்டு கல்யாணம் ஆனதுல ரொம்ப சந்தோஷமா இருக்க போல. ஆமாப்பா, கல்யாணமே வேண்டாம்னு இருந்தா எப்படியோ ஒரு வழியா கல்யாணம் நடந்துடுச்சு. என்னம்மா ஏதோ யோசனையோட சொல்ற? அதான் கல்யாணம் ரிசப்ஷன் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிடுச்சே. ஆமாப்பா, ஆனா அவ இது எல்லாத்துக்கும் முழு மனதா சம்மதிக்கல. அதெல்லாம் எப்படி இருந்தாலும் கல்யாணம் முடிஞ்சிடுச்சுல, இனி எல்லாம் சரியாகிடும் கூறியபடியே அங்கு வந்தார் தாய் லலிதா. அம்மா, தாலி சென்டிமெண்ட்ல மேஜிக் நடந்துடும்னு சொல்லி காமெடி பண்ணிடாத. அப்படி மேஜிக் நடந்தா உலகத்துல எந்த கணவன் மனைவியும் பிரிஞ்சிருக்க மாட்டாங்க.
அடப்போடி, தத்துவம் பேச வந்துட்டா. அந்த பொண்ணோட பிரச்சனையே அவ அனாதையா இருக்கிறது தான். உண்மையில் அன்புக்காக ஏங்கும் ஒரு குழந்தை மாதிரி தான் அவ. அந்த அன்பு அவள் கணவனிடமிருந்து கிடைக்கும் போது அவ மெல்ல மாற தொடங்குவா. ஏன் நான் சாரதாமா எல்லாம் அவ மேல அன்பா இல்லையா என்ன? நீ வேற, அவ புருஷன் வேறமா. இது நாள் வரை அவளுக்குன்னு உரிமையான உறவுகள் யாரும் இல்லை. ஆனா இப்போ அப்படி இல்லை. அவ கணவன், அவ மாமனார் மாமியார்னு அவளோட உறவுகள் அவ கூட இருக்காங்க. அவளோட ஏக்கம் மெல்ல குறையும் போது அவ மாறிடுவா. அதுவரை நாம பொறுமையா தான் இருக்கணும். என்னம்மா தீபிகை பத்தி ரொம்ப யோசிச்சிருக்க போலையே. நானும் ரெண்டு பிள்ளைங்களை பெத்தவல்லம்மா, இது கூட தெரியாதா? ஆனா அவ தான் என்னை புரிஞ்சிக்கல. புரிஞ்சிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து போய் இருந்திருந்தா கூட நான் என்னாலான வரையில் அவளுக்கு நல்லதை சொல்லி கொடுத்திருப்பேன். இதுதான் பிரச்சனைமா. சரி அதை விடு. அண்ணா எங்க இன்னும் காணோம்? வெளியே ஏதோ வேலை இருக்கு, வர லேட்டாகும்னு சொன்னான். சரிம்மா. தனதறைக்குள் நுழைந்தவள் அலைபேசியை எடுத்து அதன் லாக்கை விடுவித்து கேலரியை ஓபன் செய்தாள். அதில் மேடையில் தீக்ஷிதன் தீபிகா இருக்க அருகே தன் முத்துப்பற்கள் தெரிய சிரித்து கொண்டிருந்தான் பிரகதீஷ். தீக்ஷித்தோட அத்தை பையனா தீபிகாவுக்கு அண்ணா. செம மொற கூட கரெக்டா வருதே. மனதில் நினைத்தவளது இதழ்கள் மென்னகையை பூசிக்கொண்டது. எப்பொழுது தூங்கினோம் என அறியாது துயில் கொண்டாள். தீபிகா ஏதேனும் பிரச்சனை செய்திருப்பாளோ என்ற அச்சம் சாரதாம்பாள் மனம் முழுக்க பரவியிருந்தது. அவள் மீண்டும் அன்பாலயத்துக்கு திரும்பி வந்தால் என்ன செய்வது? அந்த குடும்பத்திற்கும் அதனால் அவப்பெயர் உண்டாகுமே. இவளது வாழ்வை யோசித்து தவறிழைத்து விட்டோமா? மூளை கேள்வியை எழுப்ப, இல்லை இல்ல, நான் செய்தது சரிதான் என்றது மனம். எது எப்படியோ அவள் இங்கு வந்தால் என்ன செய்ய வேண்டும்? அவளை சரிக்கட்டும் வழியை யோசித்தபடியே கண்ணயர்ந்தார். அனைவரின் சிந்தனைகளுக்கும் சொந்தக்காரியான நம் தீபிகாவோ உறக்கம் எட்ட போயிருக்க சோஃபாவில் யோசனையோடு படுத்திருந்தாள். மூளையை வெகுவாக வேலை வாங்கி கொண்டிருந்தது சிந்தனைகள். அடுத்து என்ன செய்வது? எத்தனையோ ஆசிரமங்களில் சிறுவர்கள் பல கஷ்டங்களை சந்திக்கிறார்கள். ஆனால் அத்தகைய எந்த பாதிப்பும் இல்லாமல் அன்னை போல காத்து வருகிறார் அம்மா சாரதாம்பாள். அதற்கு ஒரு அவப்பெயர் ஏற்பட்டு விடக்கூடாது. கையில் சிவந்திருந்த பகுதியை நோக்கியவள், என்ன செய்ய நினைத்தோம்? தற்கொலை கோழைத்தனம். நான் தற்கொலை செய்வதால் அம்மா இத்தனை நாள் என்னை பாதுகாத்து வளர்த்ததற்கே அர்த்தம் இல்லாமல் போய்விடுமே. ச்சே, நான் ஏன் அப்படி செய்ய நினைச்சேன்? தன்னையே நொந்து கொண்டாள். இங்கிருந்து தான் ஆக வேண்டுமா? அன்பாலயத்திற்கு பிரச்சனை வராத இதிலிருந்து தப்பிக்க என்ன வழி? யோசித்தவளின் மூளையில் ஒரு மின்னல் வெட்டியது. என்னை காதலிப்பதாக சொல்லித்தானே இதையெல்லாம் செய்கிறான். அந்த காதலையே இல்லாது செய்துவிட்டால் இனி நான் செய்யும் டார்ச்சரில் அவனே என்னை இந்த வீட்டை விட்டு அனுப்ப வேண்டும். அனுப்ப வைக்கிறேன். இந்த தீபிகா யாருன்னு அவனுக்கு காட்டுறேன் என மனதில் சூளுரைத்து கொண்டாள்.
இதை அறியாது நித்ரா தேவியிடம் தஞ்சம் அடைந்திருந்தான் நம் நாயகன். காலை கதிரவனின் வெண்மஞ்சள் ஒளிக்கற்றைகள் ஜன்னல் வழியே உள்நுழைந்து கண் இமைகளை தீண்ட கண் திறந்து நேரத்தை பார்த்தாள் தீபிகா. எட்டு மணியாச்சா? இவ்வளவு நேரமாகவா தூங்கினோம்? பதறி எழுந்து படுக்கையை சரி செய்தாள். கட்டில் காலியாக இருக்கவே அப்பாடி போயிட்டான் என நினைத்து மாற்றுடைகளை எடுத்துக்கொண்டு பாத்ரூம் செல்ல குளித்து முடித்து பூந்துவாளியை இடையில் கட்டிய வண்ணம் வெளிவந்தான் தீக்ஷிதன். அவனின் இந்த தோற்றம் கண்டு பதறியவள், ரூம்ல நான் இருக்கேன்ல, ட்ரெஸ் பண்ணிட்டு வெளியே வர வேண்டியது தானே? அதெல்லாம் முடியாது தீபுமா, இப்படியே பழகிடுச்சு. நீ வேணும்னா கொஞ்ச நேரம் கண்ணை மூடிக்கோ. ச்சே, இவனிடம் பேசி பலனில்லை என்று முணுமுணுத்தபடி குளியல் அறையில் தஞ்சம் புகுந்தாள். ஷவரை திறக்க இளஞ்சூட்டில் வெந்நீர் உடலை இதமாக நனைத்து புத்துணர்ச்சி அளித்தது. மனதில் புது தெம்பு பிறந்தது போல உணர்ந்தாள். கருநீல வண்ண குர்த்தியும் பலாசா பேண்டும் அணிந்த வண்ணம் வெளியே வந்தவளுக்கு ஃபார்மலாக உடையணிந்து கிளம்பி லேப்டாப்பில் ஏதோ பார்த்து கொண்டிருந்த தீக்ஷிதன் கண்ணில் பட சற்றே அமைதி கொண்டது மனம். என்ன என்னையே பார்த்துட்டு இருக்க? ஆமா, இவர் பெரிய பேரழகன், இவரையே பார்க்கிறாங்க முணுமுணுத்தாள். அதென்ன அடிக்கடி வாய்க்குள்ளேயே பேசுற? எது பேசினாலும் ஓப்பனா பேசுமா, அப்பதானே தெரியும். தெரிஞ்ச வர போதும். ஹம், ஒரு தினுசாதான் இருக்க. இந்தா அம்மா காஃபி கொண்டு வந்தாங்க, நீ குளிக்க போயிட்ட என்ற வண்ணம் காஃபி கோப்பையை அவளிடம் நீட்டினான். நமக்காக காஃபி ரூமுக்கே எடுத்துட்டு வந்திருக்காங்க, நாளைக்கு நேரமா எழுந்து சென்றிட வேண்டும். நினைத்தபடியே வாங்கியவள் மனதில் ஒரு திட்டம் உதித்தது. வேண்டுமென்றே கோப்பையை தவறவிட்டாள். சரியாக அவனது ஆப்பிள் பிராண்ட் லேப்டாப்பில் விழுந்த சூடான காஃபி அந்த லேப்டாப் எங்கும் சிதறி ஒரு படலம் போல படர்ந்திருந்தது. பார்த்து வாங்க மாட்டியா? சற்றே கோபம் எட்டி பார்க்க கூறினான். சாரி தீக்ஷித், நான் உங்க கூட இருந்தா உங்களுக்கும் பிரச்சனை, பாத்தீங்களா என்றவள் கண்களில் மின்னிய சிரிப்பை கண்டு அவளது எண்ணம் உணர்ந்தான். ஓ, நீ அப்படி வரியா? அதையும் பார்த்துக்கிறேன், இந்த விளையாட்டு கூட நல்லாதான் இருக்கு என நினைத்து, சரி சரி விடு, உனக்கு என்ன பிரச்சனையோ என்றவன் தனது அலைபேசியில் யாரையோ தொடர்பு கொண்டான். என்னோட லேப்டாப் கொஞ்சம் சர்வீஸ் பண்ணணும். எதிர்முனை என்ன கேட்டதோ? காஃபி கொட்டுருச்சு, இப்போதைக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, பட் உள்ள எதுவும் போயிருக்கான்னு பார்க்கணும். வீட்டில் அம்மா இருப்பாங்க, வந்து சர்வீஸ் பண்ணி வச்சுடு. அவ்வளவுதான், இது ஒன்றும் எனக்கு பெரிய விஷயம் இல்லை என்பது போல் கூறி அலைபேசியை அணைத்து வைத்து அவள் முகம் நோக்கினான். சற்று முன்னிருந்த வெற்றி புன்னகை மறைந்திருந்தது. இருந்தாலும் அவளை ரசிக்காது இருக்க இயலவில்லை அவனால். என்னை வீழ்த்தி புன்னகை புரியும் என்னுயிரே, நீ எனக்காக புன்னகைக்கும் நாள் தூரமில்லை. மனதோடு கவிதை வரிகளும் கலக்க அவளது எதிர்வினைகளை ரசிக்க தயாரானான். அவள் முடங்கி அழுவதை விட எதிர்வினை புரிவது நல்லதென நினைத்தான். அவளது கோபம் குறைய இதுவே நல்ல வழியென நம்பினான்.
காலை சிற்றுண்டி முடித்து வழக்கமான கம்பீரத்துடன் கம்பெனிக்கு கிளம்பிச் சென்றான். குருமூர்த்தியும் கிளம்பிச் சென்றிருந்தார். தீபிகாவிற்கு சாரதாம்பாளை நேரில் சென்று பார்த்து பேச வேண்டும் போல இருந்தது. தெய்வானையிடம் கூறிவிட்டு கிளம்பலாம் என பார்க்க அருகே எங்கோ வெளியே சென்றவர் வந்திருக்கவில்லை. சரி, போயிட்டு வந்துடலாம், ஃபோன் பண்ணி சொல்லிக்கலாம் என நினைத்து கிளம்பினாள். கேட்டின் அருகே சென்றவரிடம் தயங்கியபடி, எங்கம்மா தனியா கிளம்புறீங்க என்றார் வாட்ச்மேன். நான் கொஞ்சம் வெளியே போகணும். உங்களை தனியா எங்கேயும் வெளியே அனுப்பக்கூடாதுன்னு ஐயா சொல்லியிருக்காருமா. என்னது, நான் வெளியே போகக்கூடாதா? கோபத்தோடு கேட்டாள். மன்னிச்சுக்குங்க, இப்போ உள்ள போங்கம்மா. உங்களை தனியா அனுப்பி வச்சா அப்புறம் ஐயா என்னதான் சத்தம் போடுவாரு, பணிவோடு கூறினார். தன்னால் அவருக்கு கஷ்டம் வேண்டாம் என்று எண்ணியவள் தன் நிலையை எண்ணி வேதனையோடு வீட்டின் பக்கவாட்டிற்கு சென்றாள். அங்கே கூட்டில் படுத்திருந்த வெள்ளை நிற ராஜபாளையம் நாய் பைரவ் இவளை கண்டதும் எழுந்து வாலாட்டியது. இந்த சில நாட்களில் இந்த வீட்டில் அவளோடு பழகிவிட்ட ஜீவன்களில் இதுவும் ஒன்று. புத்திசாலியான பைரவ் இவளது வாடிய முகத்தை கண்டு பௌ என்றது. உன்னை மாதிரியே என்னையும் அடைச்சி வைக்க பார்க்குறாங்கடா பைரவ். இவ்வளவு நாள் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சிருந்தாலும் சுதந்திரமா இருந்தேன். அம்மா எப்பவும் என்கிட்ட ரொம்ப பாசமாக தான் இருப்பாங்க. இப்ப அவங்கள பார்க்க போக கூட எனக்கு பெர்மிஷன் இல்லையாம் இந்த வீட்டில். குரலில் சோகம் படர்ந்திருந்தது. இவளது பேச்சையே கவனித்த பைரவும் தனது முன்னங்கால்களை தூக்கி அவள் மேலே போட்டது. அதன் தலையை தடவி விட்டபடி அமர்ந்திருந்தாள். வெளியே சென்றுவிட்டு வீடு திரும்பிய தெய்வானை இவளை தேடிக்கொண்டு அவ்விடம் வந்தார். இவளும் பைரவும் இருந்த காட்சியை கண்டவர், அட இந்த பைரவ் உன் கூட நல்லா ஒட்டிக்கிட்டானே ஆச்சரியத்தோடு கூறினார். நல்ல பையன்மா, நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாம் தீக்ஷித் தான்மா பழக்கப்படுத்தி வச்சிருக்கான். நாம என்ன பேசினாலும் புரிஞ்சுப்பான். பொதுவாக பெரிய வீடுங்களில் பொமேரியன், பக் போன்ற நாய் தானே அதிகமாக இருக்க மாதிரி காண்பிக்கிறாங்க. நீங்கள் மட்டும் ஏன் வித்தியாசமாக நாட்டு நாய் வளர்க்குறீங்க அத்தம்மா? தனது அதிமுக்கிய கேள்வியை கேட்டாள். தீக்ஷிதனுடனான பிரச்சனையை மறந்தே விட்டாள் என்றே கூட கூறலாம். என்னம்மா இப்படி கேட்டுட்ட? பொதுவாகவே நாட்டு நாய்ங்க ரொம்ப விசுவாசமா இருக்கும். அதுலேயும் ராஜபாளையம் நாய் மாதிரி விசுவாசமான நாய்களை பார்க்கவே முடியாது. அவ்வளவு பாசமும் புத்திசாலித்தனமும் உள்ளது. தன்னை வளர்க்குறவங்களுக்கு ஒரு ஆபத்துன்னா உயிரை கொடுத்து காப்பாத்துமா. அதே மாதிரி ஒரு வாட்டி பார்த்தவங்களை கூட பல வருஷம் கழிச்சும் அடையாளம் காண்பதில் இவனை அடிச்சுக்கவே முடியாது. இன்னொரு விஷயம் தெரியுமா? என்னம்மா? ஆர்வத்தோடு கேட்டாள். இதோட பெருமை அறிந்துதான் மோடிஜியும் ராஜபாளையம் சிப்பிப்பாறை போன்ற நாட்டு நாய்களை வளர்க்க சொல்லி மங்கி பாத் உரையில் பேசியிருக்காரு.
அட, இது வேறையா? அவர் விஷயம் இல்லாம வடை சுட மாட்டாரே. அவளது கூற்றில் சிரித்தவர் மேலும் தொடர்ந்தார். இவனுக்கு சாப்பாடு வச்சுட்டு நாம சாப்பிடுன்னு சொன்னாதான் சாப்பிடுவான். வேற யாராவது என்ன கொடுத்தாலும் சாப்பிட மாட்டான். அதனால திருடங்க மயக்க பிஸ்கட்டோ வேற எதுவோ போட்டாலும் இவன்கிட்ட அவங்க பாச்சா பலிக்காது. நான் பிஸ்கட் கொடுத்தேனே. அவன் உன்னை நம்ம வீட்டு ஆளா ஏத்துக்கிட்டாமா, ரொம்ப புத்திசாலி. ஆமா, உனக்கு நாய்னா ரொம்ப பிடிக்குமா? ஆமா அத்தம்மா என்றவள் சிறிது இடைவெளி விட்டு, நான் உயிரோடு இருக்க காரணமே ஏதோ ஒரு நாய்தான். குரல் உள்ளே சென்றிருந்தது. என்னம்மா சொல்லுற? அதிர்ச்சியோடு கேட்டார் தெய்வானை. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்ட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கதை பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். Thank you.